நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பல வருஷ காலமாவே பிரச்சனை போய்கிட்டு தான் இருந்துச்சு. 1947ல சுதந்திரம் வாங்கின போது இருந்த பிரச்சனை 1947, 1965, 1971, 1999, இத்தனை வருஷ காலமாவே தொடர்ந்து சின்ன பிரச்சனை ஆரம்பிச்சது கொஞ்சம் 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 கொஞ்சமா பெரிய பிரச்சனை ஆச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துனாங்க, அப்புறம் வான்வெளியில அட்டாக் பண்ணாங்க, ஃபைனலா ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற வகையில கிட்டத்தட்ட பாகிஸ்தானோட 15 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்க 6 மாசத்துக்கு முன்னாடி நம்ம இந்திய ராணுவம். இதனால பாகிஸ்தானே இப்ப உருக்குலைஞ்சு போய் அந்த நாட்டோட தீவிரவாதிகள் சதஞ்சு சின்ன பின்னமா போய் கிடக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். 6 மாசத்துக்கு முன்னாடி ஏப்ரல் மாசம் நம்ம நாட்டுக்குள்ளேயே புகுந்து பாகிஸ்தானோட தீவிரவாதிகள் நம்ம நாட்டு பெண்கள் முன்னாடி அவங்களோட கணவர்களை சுட்டு கொண்டாங்க, நீ ஹிந்துவா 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 அப்படின்னு. சோ இதனால நம்ம நாட்டு பெண்களோட குங்குமத்தை நினைவு கூர்ற வகையில ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பயங்கரமான ஒரு அட்டாக் பண்ணாங்க நம்ம இந்திய ராணுவ வீரர்கள். சோ இது நம்ம எல்லாத்துக்குமே உலகம் தெரிஞ்ச உண்மை. ஆனா திரும்பவும் நம்ம இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்கு ஒரு ஃபைனல் வார்னிங் கொடுத்திருக்காங்க. நேத்து நம்ம இந்தியாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் ராணுவ தளபதி உபேந்திர திவாதி அவர்களும் ஃபைனலா ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இந்த வார்னிங் எதுக்காக அப்படின்றது தெரியணும் அப்படின்னா ஃபுல்லா அந்த வீடியோவை பாருங்க. 1947, 1965, 1971, 1999 இத்தனை வருஷங்களா பல போர்களை நம்மளும் இங்கே இந்தியாவும் பாகிஸ்தானும் தொடர்ந்து வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டே இருக்கோம். ஃபைனலா வந்து நம்ம இந்திய ராணுவ தளபதி நேத்து வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் உங்களுக்கு புவியியலே மாத்தக்கூடிய அளவுல நாங்க மிகப்பெரிய அடியை கொடுக்க போறோம், ஒழுங்கா மரியாதையா சும்மா இருந்துக்கங்க, இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்க போற ஃபைனல் வார்னிங் அப்படின்னு நம்ம இந்திய ராணுவ தளபதி சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன? ஏன் இவ்வளவு நாள் பகல்காம் அட்டாக் நடந்துச்சு, திரும்ப நம்ம ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு அடிப்படையில 2025 ஏப்ரல் மாசம் பயங்கரமா நம்ம பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அட்டாக் பண்ணோம். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியா தானே போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஏன் நேத்து நைட்டு வந்து இப்படி ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுக்கணும் நம்ம நாட்டோட ராணுவ தளபதி அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அதே மீட்டிங்ல அதே பிரஸ் மீட்ல அவரும் அதே தான், இதுதான் உங்களுக்கு கொடுக்க போற ஃபைனல் வார்னிங், நீங்க ஒழுங்கா மரியாதை சும்மா இருந்துக்குங்க, பாகிஸ்தான் தொடர்ந்து இன்னுமே தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிச்சிச்சு அப்படின்னா உலக வரைபடத்திலே பாகிஸ்தான் காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சொல்லியிருக்காங்க. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பல வருஷ காலமாவே பிரச்சனை தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கு. கார்கில் வாரு, புல்வாமா அட்டாக்கு, பஹல்காம் அட்டாக், அதுக்கப்புறம் நம்ம ஆபரேஷன் சிந்தூர், இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பிரச்சனை போய்கிட்டு தான் இருந்துச்சு.
கடைசியா நடந்த பிரச்சனை வந்து இந்த பஹல்காம் அட்டாக்கு. நம்ம நாட்டுக்குள்ளேயே புகுந்து நம்ம நாட்டோட இந்திய பெண்கள் முன்னாடி அவங்களோட கணவர்களை ஃபுல்லா நீ ஹிந்துவா ஹிந்துவா ஹிந்துவான்னு கேட்டு கேட்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ள புகுந்து சுட்டு கொண்டாங்க. இதுக்கு நம்ம இந்திய ராணுவம் சும்மா இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளேயே 300 கிலோமீட்டர் தொலைவுல போய் எங்க எங்க தீவிரவாதிகள் இருந்தாங்களோ அந்த இடத்த ஃபுல்லா துல்லியமா அடிச்சாங்க. இதுக்கு பாகிஸ்தான் என்ன சொன்னாங்க? இல்ல எங்க தீவிரவாதிகளை நீங்க அடிக்கவே இல்ல, எங்க நாட்டுல ஒரு மக்கள் கூட எந்த ஒரு பாதிப்புமே இல்ல, ஆளே இல்லாத கடையில டீ ஆத்திட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து சொன்னாங்க. இதுக்கு நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தொடர்ந்து வந்து நிறைய ஃபுட்டேஜை வந்து வெளியே வந்து விட்டாங்க. நீங்க பாருங்க, நாங்க உண்மையாவே அடிச்சோம், இந்த மாதிரி இடத்தெல்லாம் பயங்கரமான ஒரு பதிலடியை நாங்க கொடுத்தோம், பாகிஸ்தானே இப்ப உருக்குலைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் நிறைய எவிடன்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. சரி ஓகே, அதெல்லாம் நம்ம நம்பலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசனையில இருக்கும் போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பஹல்காம் ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சு ஒரு மாசம் 2 மாசத்துலயே பாகிஸ்தான்ல உள்ள தீவிரவாதிகளே நிறைய வீடியோ வந்து வெளியிட ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்க, அதாவது உடஞ்சு போன இடிஞ்சு போன பில்டிங்ஸ் முன்னாடி நின்னுகிட்டு இந்தியா எங்களை எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க, 6 மாசம் ஆச்சு, இன்னும் நாங்க இதுல இருந்து வெளியே இன்னும் மீண்டு வர முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சோ இதெல்லாம் வச்சு ஓகே, ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியா தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். நேத்து நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ராணுவ வீரர்கள் வந்து தசரா ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடி இருக்காங்க. இதுக்கு இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் போயிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ராணுவ தளபதி எல்லாரும் போயிருக்காங்க. சோ இப்படி அந்த தசரா ஃபங்க்ஷன்ல நல்லா ஃபங்க்ஷன் ராணுவ வீரர்களோட செலிப்ரேட் பண்ணிட்டு அங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குஜராத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சர் கிரீக் கோடு அப்படின்ற ஒரு கோடு இருக்கு கைஸ். இந்த எல்லை பகுதியில என்ன பண்ணிருக்காங்க ரீசெண்ட் டேஸ்ல பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட அந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளும் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் ஒன்றிணைஞ்சு அந்த இடத்த கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் சீக்கிரட்டா நம்ம இந்திய ராணுவ வீரர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நம்ம ராணுவ தளபதி உபேந்திர திவாரி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொஞ்ச நாளாவே அந்த கிரீக் கோட்ல வந்து அந்த எல்லை பகுதியில வந்து ராணுவ வீரர்களும் தீவிரவாதிகளும் அவங்களோட உட்கட்டமைப்பை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியும். இது எதுக்காக பண்றீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். நாங்க ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு விஷயம் நடத்தினால எங்களை திரும்ப பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த இடத்த நீங்க ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஒழுங்கா மரியாதையா இதை வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க எந்த மாதிரி பதிலடி கொடுத்தோம் அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 15 விமானங்களை நாங்க வந்து அடிச்சு காலி பண்ணோம். சோ அதே மாதிரி மிகப்பெரிய இழப்பீட திரும்பவும் நீங்க வந்து ஏத்துக்கிறாதீங்க. அந்த கடவுள் நினைச்சா உங்களுக்கு ஃபைனலா ஒரு வாய்ப்பா இப்ப நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு மேல இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க வெளியே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா எங்களோட பதிலடி பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மிரட்டல் வந்து விட்டுருக்காரு நம்ம நாட்டோட ராணுவ தளபதி.
Upendra Dwivedi. So guys, பாகிஸ்தான்ல உள்ள தீவிரவாதிகளுக்கு ஏன் அந்த நாட்டோட கவர்மெண்ட் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குது? ஒருவேளை இந்தியா பதிலடி கொடுத்தா பாகிஸ்தான் தாங்குமா தாங்காதா அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே இல்ல உலகத்துக்கே தெரியும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது இந்த உலகமே பார்த்துச்சு. ஏன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த பிரச்சனை இதுவரை நிறைய நடந்திருக்கு. கார்கில் வார் நடந்திருக்கு, புல்வாமா அட்டாக் நடந்திருக்கு. இதெல்லாம் பத்தி பெருசா பேசாம இந்த ஆபரேஷன் சிந்தூரை மட்டும் இந்த உலகமே மிகப்பெரிய அளவுல பேசுனாங்க. இப்பதான் 6 மாசத்துக்கு முன்னாடி 2025 நம்ம அந்த கரண்ட்ல இருக்கிற இந்த வருஷத்துலயும் ஏப்ரல் மாசம். ஏன்னா அவங்க பண்ணது அப்படின்றது சும்மா சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம நாட்டுக்குள்ள போகும்போது நம்ம நாட்டோட பெண்கள் முன்னாடி அவங்களோட கணவர்களை ஃபுல்லா சுட்டு கொண்டாங்க. அந்த வீடியோலாம் நிறைய வந்து வெளியே வந்து வைரல் ஆச்சு. நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த வீடியோவை பார்க்கும் போதே நம்மளுக்கு அவ்வளவு பயங்கரமா இருந்துச்சு. சோ அதுக்காகவே நம்ம இந்திய ராணுவம் வந்து பயங்கரமா ஒரு கோவப்பட்டு இந்த மாதிரி ஒரு அட்டாக்கை வந்து ஆபரேஷன் சிந்தூரை வந்து நடத்தினாங்க. சோ திரும்ப ஒரு மிரட்டல் விட்டுட்டு திரும்ப ஃபைனலா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, ஆபரேஷன் சிந்தூர் 2.0 நீங்க எங்களை ஸ்டார்ட் பண்ண வச்சிடாதீங்க, இதோட உங்களோட எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கோங்க. தீவிரவாதத்துக்கு பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து தயவு செஞ்சு ஆதரவு கொடுக்காதீங்க. அப்படி ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா தீவிரவாதத்தையும் சேர்த்து பாகிஸ்தானோட கவர்மெண்ட்டையும் நாங்க அட்டாக் பண்றதுக்கான நிலைமை வரும். சோ உலக வரைபடத்துல இருந்து பாகிஸ்தானையும் நாங்க காணாமாக்கிவோம். புவியியல் அமைப்பையே மாத்துற அளவுக்கு எங்களோட அடி வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும் அப்படின்னு ஜெனரல், நம்ம ராணுவத்தோட ஜெனரல். சோ கைஸ், இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பல வருஷமா பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த காஷ்மீர்ல உள்ள இந்த எல்லை பிரச்சனைகளை வச்சு இது இந்த பிரச்சனையோட முடிஞ்சிருமா? ஒருவேளை ஃபைனலா பேசி முடிச்சுட்டு நம்மளோட அந்த பிரச்சனை திரும்ப நட்பா மாறி ஒழுங்கா அந்த இடையில உள்ள எல்லை பகுதியில உள்ள மக்கள் அமைதியா வாழ்வாங்களா? இல்ல பாகிஸ்தானை மொத்தமா முடிச்சா மட்டும்தான், அதாவது அவங்க நம்ம ராணுவத்தோட ஜெனரல் மேனேஜர் சொன்ன மாதிரி மொத்தமா அடிச்சு புவியியலே மாத்தக்கூடிய அளவுல ஒரு பதிலடி கொடுத்தா மட்டும்தான் பாகிஸ்தான் அடங்குவாங்களா அடங்க மாட்டாங்களா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். டாடா, பை, சி.